ஒரு நிமிஷம் என் ரெண்டு கண்ணையும் வந்து நல்லா உத்து பாருங்கள். இந்த கண்ணில் ஏதாவது தூக்கம் தெரியுதா? கவலை தான் தெரியுது. விடிய விடிய நான் தூங்கலை. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எதிரிகளோட சதி வழியில் போய் இந்த சுமி வந்து நல்லா சிக்கிருச்சு. எதிரிகள் விரித்த அந்த சூழ்ச்சி வலையில் போய் தரமாக மாட்டிக்கிருச்சு. நான் என்ன எதிர்பார்த்தேனோ அதை விட பல மடங்கு என் மனசு நோகுற மாதிரி நேற்று சுமி வந்து பேசின பேச்சு அதோடைய லைவில் என்ன சொல்லுதுன்னா, பெரியம்மாவுடைய கூட்டணி வைக்க போகிறாங்களாம். எப்படி பெரியம்மா கூட சேர்ந்து என்னையவும் சூர்யாவையும் உள்ளே தள்ளுறதுக்கு இவங்க வந்து துணிஞ்சிட்டாங்களாம். இனிமே வந்து சூர்யா மாத்திரம் உள்ளே போனால் பத்தாது, நீங்களும் சேர்ந்து உள்ளே போங்க. ஏன்னா சூர்யா வந்து உள்ளே போய் நீங்கள் வெளியே இருந்தால் ஏதாவது ஒன்று பண்ணி வந்து நீங்கள் சூர்யாவை வெளியே எடுத்துருவீங்க. வக்கீல்கிட்ட போய் பேசி ஜாமீன் வாங்கிடுவீங்க, இல்லை வந்து பெயில் வாங்கிட்டு வெளியே வந்துடுவீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேருமே வந்து உள்ளே இருக்கணும், அதுவும் நிரந்தரமாக உள்ளே இருக்கணும். உங்களுக்கு இது தேவை தான் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேச்சு. எனக்கு அப்படியே மனசே விட்டு போச்சு. உண்மையிலே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு கொடுமை. என்ன இருந்தாலும் தான் புருஷனே இல்லை, தன் கூட வந்து தன் கூட நட்பாக பழகின ஒரு நண்பன் தான் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் என்னை காப்பாற்றணும்னு நினைக்கிற சூர்யா எங்கே? இல்லை நான் உன்னை உள்ளே தள்ளியே தீருவேன், என் புருஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பான முறையில் நீ ஜெயிலுக்கு போயே ஆகணும், இதுக்காக நான் யார் கூட வேணாலும் கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்கிற சுமி எங்கே? இப்போ தெரியுதா நான் எதுக்காக வந்துக்கிட்டு சுமிக்கு சப்போர்ட் பண்ணாமல் சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி? ஆ ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும் உனக்கும் எனக்கும். இப்போ நான் உள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் இதனால் நட்டம் வந்து யாருக்கு? மொத்தமாக நீ யோசிக்கணும். உனக்கும் நட்டம்தான். உனக்கு உனக்கு இப்போ தேவைகளை வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறது யார்? உனக்கு வீட்டுக்கு அரிசி இல்லை, பருப்பு இல்லை, காய்கறி ஜாமான் இல்லை, மளிகை ஜாமான் இல்லைன்னு சொல்லி கேட்குறியே, இதை பூரா வாங்கி கொடுக்கறது யார்? உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லாதப்ப நான் உன் கூட இல்லை, நான் வந்து ஜெயிலில் இருந்தேன். அப்போ தான் உனக்கு வந்து உடலில் வந்து கர்ப்பப்பை அந்த கட்டி மாதிரி ஒன்று வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து நீ போய் அட்மிட் ஆன. அப்போ நான் உன் கூட இல்லைங்கிற ஒரு காரணத்தினால தான் நீ போன. இப்போ உன் கூட வந்து நான் இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னை வந்து கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், உன்கிட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன், உன் கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன கொஞ்சம் தொலைவில் வாழ்கிறேன், ரொம்ப நெருக்கமாக இல்லாமல். அதுக்கும் உண்டான சூழ்நிலையை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சூர்யாவுக்கு இந்தந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, நான் வெளியே வந்துட்டா சூர்யா விட்டு மொத்தத்துக்கு விலகிட்டா சூர்யாவை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு, அவளுக்கு ஆப்படிக்கிறதுக்கு, அவளுக்கு வந்து சுண்ணாம்பு தடவுறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க, எப்போ எப்போன்னு சொல்லி புனந்தொல்லி கழுங்கு மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் கவனமாக இரு, நான் வர்றேன், கொஞ்ச நாள் பொறு, எனக்கு நான் வர வேண்டிய சூழல் வந்தவுடனே நான் முழுசாக வந்துடுவேன்னு சொல்லி உனக்கு நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன். உன் மேலே நான் சத்தியமும் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்தாலும் நான் உனக்கு தான் சொந்தம், கொஞ்ச நாள் பொறுப்பா அப்படின்னு சொல்லி உனக்கு நான் நிறையா நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாத்தையுமே கேட்டுட்டு நடந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலைகள் என்னங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது சூர்யாவை உள்ள தள்ளியே தீருவேன், அதே மாதிரி உங்களையும் நான் வந்து உள்ளே தள்ளுவேன், சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற யாராக இருந்தாலும் அவங்க வந்து எனக்கு எதிரி தான் அப்படின்னு சொல்லி புருஷனை, கட்டின புருஷனையே எதிரியாக நினைக்கிற ஒரு நிலைமைக்கு நீ இருக்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நீ ஆரம்பிச்சிருக்கிற அந்த வாட்ஸ்அப் குரூப்பு. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க யார் யார் தெரியுமா? பெரியம்மாவோட ஆளுக தான் கம்ப்ளீட்டாக உன் கூட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. அவங்க என்ன போர்வையில் வந்திருக்காங்கன்னா, உனக்கு நல்லது பண்ணுறதா சொல்லி சூர்யாவை தூக்கி எப்படியாவது உள்ளே வைக்கணும், அதுக்காக வந்து உங்ககிட்ட வந்து இது சூர்யாவோட லைவில் எங்கேயாவது ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக விட்டுருந்தாலோ, இல்லை உன்னைய பற்றியோ அர்னால்டு சரத்துங்கிற வார்த்தையை விட்டுருந்தாலோ அதை மாத்திரம் உனக்கு வீடியோவாக கட் பண்ணி உனக்கு அனுப்பி விட்டு, அக்கா இங்கே பாருங்கள் உங்களை எப்படி எப்படிலாம் வந்து சூர்யா பேசுகிறா, இவ்வளோ நீங்கள் விட்டு வைக்கலாமா, எல்லாம் யார் இருக்கிற தைரியத்தில் ஆடுறா, சிக்கானே இருக்கிற தைரியத்தில் ஆடுறா, அதனால் நீங்கள் இறக்கம் பார்க்காதீங்க, ரெண்டு பேரையும் சேர்த்து உள்ளே வைங்க. சூர்யா வந்து உள்ளே போயிட்டா சிக்கானே சும்மா இருக்க மாட்டார், கண்டிப்பான முறையில் சூர்யாவை வெளியே எடுத்துருவார். நீங்கள் விடக்கூடாதுக்கா, ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே வைங்கக்கா அப்படின்னு சொல்லி பெரியம்மாவோட ஆளுக உனக்கு நல்லது செய்கிறதா நினச்சிட்டு உன் தலையில் மண்ணள்ளி போடுறதுக்கு உண்டான பிளான்கள் எல்லாத்தையுமே பக்காவாக வேலை பார்க்குறாங்க. இது தெரியாமல் நீ உக்காந்துக்கிட்டு அப்படியா தங்கங்களா, அப்படியா செல்லங்களா, அப்படியா மருமகனே, இந்தா தூக்கி உள்ளே வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி உன்னைய பகடைக்காயாக்கி உன்னைய பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. நீ இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா தான் உன் குடும்பம் நம்ம குடும்பத்துக்கு செய்கிறேன், உன் குடும்பம்னு சொல்லக்கூடாது. அப்புறம் நீ அப்போ நீ யார் குடும்பம்னு சொல்லி நீயே கேட்ப. நம்ம குடும்பத்துக்கு நல்லா தான் செய்கிறேன், நல்லபடியாக தான் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், உன்னைய வந்து கண்ணின் மணி போல் தாங்குறேன், உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா உன் கண்ணீரை துடைக்கிறதுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேன், வேறு யார் இருக்கா? அப்படி இருக்கிற ஒருத்தனையே கண்ணீரும் கம்பளையுமா திருப்பி ஜெயிலுக்குள்ளே அடைக்கணும் அப்படிங்கிற துணிச்சல் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு? இந்த தைரியத்தை உனக்கு கொடுத்தது யார்? இதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை நீ யோசித்து பார்த்தியா? இந்த அம்மா நல்லா கேட்டுக்க, ஏற்கனவே சூர்யாவை ட்விஸ்ட் பண்ணி விட்டுச்சு. சூர்யாவை வச்சு என்னைய உள்ளே தள்ளலாங்கிறதுக்காகவே சூர்யாவை வெளியே வா வெளியே வா வெளியே வான்னு சொல்லி கூப்பிட்டுச்சா? சூர்யா வெளியே வந்தாளா? வரலை. என்ன இருந்தாலும் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் சிக்கா தான் பார்ப்பார், அவரை விட்டால் நம்மளுக்கு யாரும் கிடையாது. நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கும் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் கண்டிப்பாக சிக்கா தேவை அப்படிங்கிறதுனால தான் மதுரையிலேருந்து திருச்செந்தூருக்கு கூட்டு போகிறதுக்கு முன்னால் நீ என் கூட வா, கம்ப்ளைண்ட் கொடு, நான் வந்து சிக்காவை தூக்கி உள்ளே வச்சிடுறேன், உமன் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கேஸை போட்டு அவனை வந்து நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளே தள்ளுவோன்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாம் பண்ணது இந்த பெரியம்மா. அதுக்கு சூர்யா கட்டுப்பட்டாளா? கட்டுப்படலை.
அதே போல் எனக்கு மூக்கில் அடிபட்டு கீழே அந்த உயிர் தளத்தில் காயமான நேரத்தில் ஓங்கூட நான் வந்தப்பையும் இதே பெரியம்மா தான் சூர்யாவை உசுப்பேத்தி விட்டு, நீ போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடு, நீ வந்து ஒரு சிஎஸ்ஆரை போடு, நான் வக்கீல் அனுப்புகிறேன், எஃப்ஐஆரை மாற்றுறேன், திருப்பி சிக்காவையும் சுமியவும் தூக்கி உள்ளே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு ஒரு ஐடியாவை கொடுத்து உன்னைய தூண்டி விட்டுச்சு. அப்பையும் சூர்யா அதுக்கு கட்டுப்படலை. தெளிவாக வந்து கழுவுற மீன்லையும் நழுவுற மீனாக நழுவி போயிட்டா. என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு சிக்கா வேணும்னு சொல்லி அவள் அல்வா கொடுத்துட்டான். இதிலேருந்து உனக்கு என்ன தெரியுது? சூர்யா வந்து தெளிவானவ. என்னைக்குனாலும் சிக்காங்கிற ஒரு அந்த அவர் இருந்தால் தான் தன் வாழ்க்கைக்கும் தன் பிள்ளைகளுக்கும் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நூற்றுக்கு நூறு என்னை முழுசாக நம்பினதுனால தான் இப்போ வரைக்கும் சூர்யாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் முன்னால் நிற்கிறேன். நேற்று கூட அந்த அம்மா சொடக்கு போட்டு சொல்லுச்சு, சூர்யா உன்னுடையவும் உன் வாழ்வாதாரத்தை கெடுத்து உன்னைய ஜெயிலுக்குள்ளே அனுப்பி உன்னைய நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளே வரவிடாமல் ஆக்கி உன் பிள்ளைய திலீபா கோகுல் ரெண்டு பேரையும் நான் தெருவில் பிச்சை எடுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக சவால் விட்டுச்சு. இதே யூடியூப்பில் இதே மீடியாவில் லைவில் நேற்று சொல்லுச்சு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு த ஒரு ஆள் மேலே இதே வந்து சூர்யா உன்னை நான் பார்த்துக்கிறேன், உன் பிள்ளைகளுக்கு நான் ஆதரவுன்னு சொன்ன அதே ஒரு பொம்பளை இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு உன்னை நான் ஜெயிலுக்குள்ளே வைப்பேன், உன் பிள்ளைகளை பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிக்குது. அப்போ சூர்யா மேலே இருக்கிற இந்த வெறி உன் மேலே பாசமாக மாறி உன்னைய கூட்டணி சேர்க்குது. இதே சூர்யாவையும் கூட்டணி வச்சு எவ்வளவோ விஷயங்களில் என்னைய தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுச்சு. இப்போ சூர்யாவையும் என்னையும் உள்ளே வைக்கிறதுக்கு உன் கூட கூட்டணி சேருது. நீயும் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பலிகடாவை ஆகிற. உன்னுடைய எண்ணங்கள் பூராமே வந்து பெரியம்மா கூட போய் நம்ம சேர்ந்துருவோம், நம்மளால் முடியாது, ஏன்னா உனக்கு வந்து காசு பண உதவி அப்படிங்கிறது, வக்கீல் உதவிங்கிறது, காவல்துறை உதவிங்கிறது அந்த பெரியம்மா நல்லா செய்யும். இது எதுக்கு செய்யுது? சூர்யா மேலே உள்ள பகையிலையும் என் மேலே உள்ள அந்த வ வன்மத்திலையும் எங்கள் ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளார வைக்கிறதுக்காக உன்னையே யூஸ் பண்ண பார்க்குது. இந்த வலையில் உளுந்தா நம்ம குடும்பம்தான் நாசமாக போகும். கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். எல்லா விஷயத்துலையும் நீ வந்து எப்பயுமே வந்து பெண் புத்தி பின் புத்திங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. கொஞ்சம் மனசை மூளையை யோசிச்சு பாரு. யாருக்காக சிக்கா இருக்கிறாரு? இது சூர்யா கூட அவர் இருக்கிறது நிரந்தரமான வாழ்க்கையா? கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் உன் புருஷன் உனக்குத்தான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தால் இந்த பெரியம்மாவோட போய் கூட்டணி வைக்காத, அந்த அம்மா பின்ற சதி வலையில் போய் சிக்காத. இதனால் சிக்கி சின்ன பின்னமாக போகிறது நீ, நான், சூர்யா மூணு பேரும் தான். இப்போ என்னையவும் சூர்யாவையும் உள்ளே வைக்கிற வரைக்கும் தான் ஓ மேலே பாசமாக இருக்கிற மாதிரி இந்த அம்மா நடிக்கும்.
இல்லாட்டினா உன்னை எத்தனை ஓடுகாலி போட்டிருக்கோம், எத்தனை தடவை உனக்கும் சரத்துக்கும் அர்னால்டுக்கும் வந்து கள்ளக்காதல் கள்ள தொடர்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். எத்தனை தடவை அந்த ஆனந்துங்கிறவன் ஒரு கேரக்டரே இல்லாத கேரக்டரை உருவாக்கி முப்பது பவுன் நகை, ஐம்பது பவுன் நகை, ஐம்பது லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா என்னென்னமோ எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க. நான் போய் ஆனந்தை கூட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லி உனக்கு எதிராக எம்புட்டு வார்த்தை பேசியிருக்கோம். எத்தனை ஓடுகாலி உன்னைய வந்து பேசி பட்டம் கொடுத்துருக்கோம் உனக்கு. அப்படி உள்ள பொம்பளை கூட போய் நீ கூட்டணி வைக்க போறியா? நான் கேட்குறேன். தெரிஞ்ச பேயை விட தெரியாத பிசாசை போய் நாடுனேன்னா உனக்கு வந்து சிக்கலுக்கு மேலே சிக்கல் தான். இன்றைக்கி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் உள்ளே அனுப்போம், நாளைக்கு இதே வாயி இவ கிடக்கா ஓடுகாலி இவளையும் தூக்கி உள்ளே வைப்போம் அப்படின்னு சொல்லி உன்னையே உள்ளே வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி உன்னையும் தூக்கி உள்ளே வைக்கும். ஆக மொத்தத்தில் நம்ம மூணு பேருமே நல்லா இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த பெரியம்மாவோட திட்டம், அதோடைய எண்ணம், அதோடைய மூளை. அந்த மூளை வந்து அப்படி தான் வந்து மாஸ்டர் கீ மூலம்பாங்கல்ல, மாஸ்டர் கீம்பாங்கல்ல, அதை மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு துருப்புச்சீட்டு, உன்னைய துருப்புச்சீட்டு ஆக்கி இந்த விஷயத்தில் நம்ம மூணு பேரையுமே குடியே கெடுக்கிறதுக்கு இந்த அம்மா முயற்சி பண்ணுது. தேவையில்லாமல் அந்த வலையில் போய் விழுந்துராத. இவ்வளோ தான் உனக்கு நான் சொல்கிற அட்வைஸு. இதுக்கு மேலே சொல்ல மாட்டேன். உனக்கு இந்த காசு பண விஷயத்தில் தான் உன்னை வந்து இப்போ கவுத்த பார்க்குறாங்க. சம்பளம் வந்தால் கொடுக்க மாட்டேங்கிறாரு, சூர்யாவுக்கு தான் செய்கிறாரு, நீ போய் உனக்கு ஐம்பது பர்சன்ட் கேளு, பாதிக்கு பாதி எனக்கு கொடுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், முழு காசுமே உனக்கிட்ட தர்றதுக்கு நான் தயார் தான். நான் வந்து என்னுடைய சம்பளம் முழுசுமே யாருக்கு கொண்டு போய் நான் யாருக்கு சேர்த்து வைக்கிறேன்? நான் சேர்த்து வைக்கிறது பூராமே உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் தானே. நான் கொண்டு போய் எங்கிட்டு போய் தனியாக போய் இன்னொரு வீடு போய் கட்ட போகிறேன்னா, இல்லை சூர்யா சொல்கிற மாதிரி அவளுக்கு நான் வந்து வீடு கட்டி கொடுப்பேன்னு நீ நினைக்கிறியா? கிடையவே கிடையாது. வீடு கட்டுவா, அவ காசில் அவள் கட்டுவா. நான் வீடு கட்டுவேன், என் காசில் கட்டி அதில் ஒரு மகாராணியாக கொண்டு போய் அதில் உன்னை நான் உட்கார வைப்பேன். நான் கண்டிப்பாக உனக்கு இன்னொரு வீடு, இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு கட்டணும் ஒரு வீடு, நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து தான் கட்டணும். அந்த வீடை நம்ம பிள்ளைய பேரில் தான் எழுதி வச்சுருக்கோம். நமக்குன்னு வசிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு குருவி கூடு மாதிரி ஒரு வீடாக இருந்தாலும் போதும், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும். அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணுறேன். உனக்குத்தான் நான் வீடு கட்டி தருவேனே தவிர இந்த சூர்யாவுக்கு போய் நான் வீடு கட்டி கொடுப்பேனா? நீ அதை நம்புறியா? அவ காசில் அவள் வீடு கட்டுறா, என்னமோ பண்ணுறா. இப்போ முதற்கொண்டு உனக்கு தெரியும், உன்னையவே நம்பி இருக்கிற, நீ என்னைய நம்பி இருக்கிற ஜீவன், உனக்காகவே உயிர் வாழ்கிற ஜீவன் நான். உனக்கு நான் துரோகம் பண்ணுவேனா? உன்னைய நான் ஏமாற்றுவேனா? ஏமாற்றவே மாட்டேன். நான் சொல்கிறத கேளு. எப்படின்னாலும் உன் புருஷன் உனக்கு மட்டும்தான். உன்னைய தேடி வர்ற நாள் ரொம்ப நாள் கிடையாது. இப்பயும் உன் கூட தான் இருக்கேன். சில நேரங்களில் சில சந்தர்ப்ப சூழ்நிலை சூர்யா அந்த சூழ்ச்சி வலையில் சிக்கிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சூர்யாவுக்கு அப்பப்போ ஜால்ரா தட்டிக்கிட்டு அவ கூட இருக்கிற மாதிரி நடிக்கிறேன். ஆனால் நான் அங்கே இருந்தாலும் என் அன்பு, பாசம், நேசம், காதல் எல்லாமே முழுசுமே வந்து உன் மேலே தான் அப்படிங்கிறது உனக்கும் தெரியும். நீ ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் நான் ஒரு வானவராயன், நீ ஒரு வைத்தீஸ்வரி. ஒரு சொட்டு கண்ணீர் உன் கண்ணில் வழிஞ்சாலும் எனக்கு தாங்காது.
அதை நீ புரிஞ்சுக்க, ரைட்டா? ஏற்கனவே நீ நம்மளுக்குள்ள ஒரு இது இருக்குது. நான் எஜமான், நீ வந்து மீனா, நான் ரஜினி, நீ மீனாங்கிறது உலகத்துக்கே தெரியும். நீ தேவையில்லாமல் இந்த அம்மா வலையில் சிக்கிறாத, அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலே நீ வந்து இல்லை நான் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் சும்மா வந்து போலி வேஷம், நீங்கள் நடிக்கிறீங்க, நீங்கள் வந்து என்கிட்ட முழுசாக வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீ நினச்சேன்னா தாராளமாக உன்னை நான் இனிமேல் கட்டுப்படுத்தவே முடியாது. உன் விஷயத்துக்கு நீ நட. ஆனால் பின்னால் யோசிப்ப, அன்னைக்கு உட்காந்து கண்ணீர் விடுவ. அப்போ உன் கண்ணீரை துடைக்கிறதுக்கு நான் உன் கூட இருக்க மாட்டேன். அதுதான் கடைசியில் நடக்கும். நல்லா யோசிச்சுக்க, உன் புத்தியை யோஸ் யோசனை பண்ணு. வீரம் முக்கியம் அல்ல, விவேகம் முக்கியம். நம்ம மூணு பேருக்கும் பொது எதிரி யாருங்கிறத மாத்திரம் பார்க்கணுமே தவிர, இன்றைக்கி போய் நீ அந்த அம்மாவோட கூட்டணி வச்சு அந்த அம்மா உடனே எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அம்மாவுக்கு இப்போதைக்கு எங்களை எதுவுமே பண்ண முடியலை, ஏதாவது ஒன்று பண்ணி உள்ளார போட்டுடலாம்னு சொல்லி பார்க்குது. ஒரு வகையிலையும் அதனால் முடியலை. புதுசாக யாரையாவது ஒரு ஆளை பிடிக்கலான்னு பார்க்குது. சாதனா கிட்ட போச்சு, சாதனாவை தூண்டி விட்டுச்சு. சாதனா நீ வா, கம்ப்ளைண்ட் கொடு, நம்ம வந்து சிக்கா சூர்யா உள்ளே வச்சிடலாம், உன்னைய பற்றி தப்பு தப்பாக வந்து மார்பிங் பண்ணி வீடியோ போட்டிருக்கா, நீ வீடு கட்டினது பிடிக்காம பொறாமையில் அவள் வந்து பண்ணிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிலாம் சாதனா உசுப்பேத்துச்சு. ஆனால் சாதனா தெளிவாக வந்து எனக்கு தெரியும், எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நான் தலையிடவே விரும்பலை, என் குடும்பம் என் மாமா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அவளுடைய குடும்பத்தோடு போயிட்டா. புத்திசாலி அவள். ஆனால் நீ வந்து இப்போ தேவையில்லாத சிக்கலில் மாட்ட போகிற, மாட்டிராத, சரியா? கவனமாறு. அவ்வளோதான் உனக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்லிட்டேன். அதுக்கு மேலே உன் கையிலையோ என் கையிலையோ கிடையாது, அந்த ஆண்டவன் கையில் இருக்குது எல்லாமே. சரியா? யோசித்து முடிவெடு. நன்றி, வணக்கம். மீண்டும் மாலை சந்திக்கலாம் மக்களே. பாய்.